வணக்கம். அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளுடைய அடவியில் என்னென்ன பூக்கள் பூத்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வழக்கமான அல்லிகள் பூத்திருக்கு, அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குது, பார்ப்போம் வாங்க. இது நம்மளுடைய டோரிஸ் ஹோல்ட். அப்புறம் இந்த தொட்டியில் இருந்ததை கொலராடோ பூக்காமல் இருந்ததில்ல, அதை நான் கொஞ்சம் மாற்றி வச்சு இப்போ பூக்க வச்சுட்டேன். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுடைய டேபிள் ரோசஸ் 10 மணி பூக்கள். எவ்வளோ பூ இருந்தாலும் சரி, இந்த பூ வந்து வாசலில் அப்படியே அடப்பாக வச்சோம்னா அவ்வளவும் நம்மளுக்கு பூ தான். இந்த செடி நம்ம அடப்பாக வச்சுருந்தா காலையில் 10 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் இந்த இடத்த விட்டு நம்மளுக்கு போகவே மனம் வராது. அப்படி பூத்து குலுங்கும். அழகாக இருக்காங்கல்ல? எல்லா பதிவுலேயும் நம்ம பார்க்குற பூ தான். ஆனாலும் தினம் தினம் புதுசாக தானே பூக்குது. திரும்ப ஒரு முறை பார்ப்போம். அழகு அழகு கொள்ளை அழகு. இதுலேயே இந்த வெள்ளை வந்து கண்ணுக்கு அப்படியே பளிச்சுன்னு அது ஒரு தனி அழகு. நான் என்னுடைய எல்லா பதிவுலேயும் அதை குறிப்பிட்டிருப்பேன். இதோ அழகான 2 மழை அல்லி. உள்ளே போய் பார்ப்போமா? வெள்ளையில் மஞ்சள், என்ன ஒரு அழகு இல்லை. அப்புறம் நம்மளுடைய பர்பிள் டைமண்ட். இது சரியான நிறம்ங்க, இது வர்ணிக்கவே முடியாது. இதை அழகுலேயே இது ஒரு தனி அழகு. இந்த கான்ட்ராஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை அப்படியே கொட்டி வச்சிருக்கு. அந்த மிருணாளினி தாமரை வந்து கொட்டிருச்சு, நாள் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்மளுடைய சரோஜா. இது அல்லியா சாமந்தியா அப்படின்னு நமக்கே ஒரு நிமிஷம் தடுமாற்றம் ஆயிடும். அடுத்தது நம்மளுடைய அழகான சப்ஸ்டூன். நான் வந்து இந்த பூ வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்ப காரணம் என்னென்னா, இதனுடைய நிறம் மஞ்சள். மஞ்சள்னாலே நம்ம வந்து மங்களகரமாக பார்ப்போம்ல, அதுலேயும் இந்த மஞ்சள்லாம் வேறு லெவல் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இது உங்கள் வீட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த நிறத்துடைய மகிமை உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய மழையல்லி, அப்படியே இங்கே வந்தால் இங்கே ஒருத்தவங்க இருக்கிறாங்க, இன்னும் சரியாக மலராமல் இருக்காங்க. இவங்களும் மழையல்லி தான். இவங்க பேர் ஆரஞ்சு பீம். அழகாக இருக்குல்ல? இதோ பாருங்க, என்னுடைய ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூவு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே என்னுடைய வீட்டில் இருக்கிறாங்க. இவங்க தான் பீச் கோலராட்டோ. செம அழகில். இது எல்லாமே ஒரு ஹார்டி வெரைட்டி, அதாவது வெளிநாட்டு ரகம். ரொம்ப அழகாக இருக்குல்ல அது. அடுத்தது நம்மளுடைய ரெட் லகூன். இந்த தாமரை மொட்டு வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இது இப்போ தன்னால் நல்லா விரிஞ்சிருக்கு. அழகுல. இங்கே பாருங்க, கொத்து கொத்து கொத்தாக பூத்து நிற்கிது பாருங்க. நீ போதுண்டி எனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ பூவு. மனசுக்கு அமைதி தர்றதுக்கு இவ போதும். அடுத்தது இவங்க வந்து நம்மளுடைய அமெரிக்க அமீலியா. 5 நாள் 6 நாள் ஆயிடுச்சு. பூ வந்து மடியுது இப்போது. அப்புறம் இந்த ஜர்புரா பாருங்கள், கிட்டத்தட்ட 2 வாரமாக நமக்கு அழகாக பூ இருந்துகிட்டே இருக்குது. செம்ம அழகி இல்லை இவ. புதுசாக ஒருத்தவங்க இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். தோ நம்மளோட லிட்டில் தௌபன், தௌபன் அல்லி. இது குட்டியான பூ, முதல் பூ ரொம்ப ரொம்ப குட்டியாக வந்திருக்கு. வெள்ளையில் நீலமும் இல்லாமல் ஊதாவும் இல்லாத ஒரு நிறத்தை வந்து அதோடைய நுனியிலலாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளவுதான் பூக்கள். மொத்த பார்வை ஒரு முறை பார்க்கலாம். இங்கே கொஞ்சம் டேபிள் ரோஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, பகிருங்க, பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.